இப்போ கடகராசிக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணணும், என்ன பண்ணினா உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் வீட்டுக்குள்ளே கிடைக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஸோ ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால உங்களுக்கு உக்ர தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். ஒரு வழி சொல்கிறேன், இதை பண்ணினீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது மட்டும் இல்லை, அந்த குலதெய்வத்தை ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை சார்ந்த இதை பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய குலதெய்வம் வந்து எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர்கள் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில பிறந்தவங்க தங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளை வீட்டுக்குள்ளே எப்படி கொண்டு வர்றது சார் அப்படின்ட்டு ஒரு கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த யூடியூப் Jothidar Yugam டீமும் என்கிட்ட கேட்டாங்க. ஸோ இவங்களுக்காக நீங்கள் ஒரு பதிவு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போது கடக ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணணும், என்ன பண்ணினா உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் வீட்டுக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய கடவுள் வந்து ஒரு உக்ர தெய்வமாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த உக்ர தெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்க முடியாது. அதை பேசிஃபை பண்ணி தான் உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு அடங்காத காளை இருக்குது. அந்த அடங்காத காளை எப்படி வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்? இதே பசுமாடுன்னா அதுக்கு வந்து கண்ணுக்குட்டியோட கூட்டிகிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடலாம். ஆனால் அடங்காத காளை தான் உங்களுக்கு குலதெய்வம். அந்த அடங்காத காளையை எப்படி கொண்டு வருவது அப்படின்னா, அந்த காளையை வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஆனால் அந்த காளையினுடைய ஏதாவது ஒரு பொருளை உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். ஸோ which means that உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து உக்ர தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஸோ ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால உங்களுக்கு உக்ர தெய்வம் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும். அது காளியாகவும் இருக்கலாம், முருகனாகவும் இருக்கலாம், ஐயனாராகவும் இருக்கலாம், வீரபத்ரனாகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் இருக்கும், ஒரு ஊருக்கு வெளியில் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளான ஒரு வழி சொல்கிறேன், இதை பண்ணினீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது மட்டும் இல்லை, அந்த குலதெய்வத்தை ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை சாந்தப்படுத்தி அந்த சாந்தமான ஸ்வரூபத்தை உங்கள் வீட்டு ஹால்லையோ இல்லை உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியிலையோ அமர வைத்து அதை வழிபடுவதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெறலாம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது காளி, முருகன், இல்லாட்டி வீரபத்ரர், கருப்பண்ண சுவாமி, முத்துக்குமார சுவாமி, இதெல்லாம் தான் தெய்வமாக இருக்கும்னு சொன்னேன். ஏன்னா என்ன காரணம்னா செவ்வாய் சம்பந்தப்பட்டிருக்காரு. செவ்வாய் வந்து உக்கிரத்தன்மை உடையவர். அவர் வந்து ஒரு இந்த படையில் வந்து சண்டை போடுற இடத்துல வந்து காலாட்படை அந்த மாதிரி சொல்லுவோம் அந்த காலத்துலலாம். சோழர்கள் காலத்துலேயும் சேரர்கள் காலத்துலேயும் பாண்டியர்கள் காலத்துலேயும் வந்து அந்த நேருக்கு நேராக போரிடக்கூடிய அந்த வம்சத்தை சார்ந்தது தான் இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய். ஸோ உக்ர தெய்வம். உக்ர தெய்வத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் வீடு தாங்காது. ஸோ அந்த இடம் தாங்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் லெட்டஸ் அசியூம் உங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு காளியாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து வீரபத்ர சுவாமியாக இருக்கலாம், இல்லை முத்துக்குமார சுவாமியாக இருக்கலாம், இல்லை ஐயனாராக இருக்கலாம், இல்லாட்டி சாஸ்தாவாக இருக்கலாம். இந்த மாதிரி தெய்வங்கள் தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த தெய்வத்துக்கு வந்து ஆயுதங்கள் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி இல்லாட்டி கருப்பண்ண சுவாமிக்கெல்லாம் வந்து ஆயுதங்கள் இருக்கும். அருவாள் இல்லை வேல் இருக்கும். அந்த வேலுடைய மினியேச்சர் சைஸ், அதாவது குட்டி சைஸில் ஒரு கை நீளத்துக்கு, அதாவது 6 இன்ச்சுக்குள்ளே இருக்கணும். உங்கள் கை இங்கேருந்து இது வந்து 6 இன்ச் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கணும். உங்கள் கை உள்ளங்கையில் அது அடங்கணும். அந்த மாதிரி ஒரு ஆயுதத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஒன்றா வேலாக இருக்கணும், இல்லாட்டி சூலாயுதமாக இருக்கணும், இல்லாட்டி அருவாள். அதாவது அந்த கருப்பண்ணசாமி கையில் பார்த்தீங்கன்னா நல்ல அருவாள் இப்படி பெருசு வந்து இப்படி இருக்கும். அந்த அருவாளையோ நீங்கள் வந்து உள்ளங்கை சைஸில் வாங்கிக்கணும் கடையில். அதை கொண்டு போயிட்டு அதுக்கு நல்ல சுத்தமான மஞ்சளை வச்சு நல்லா அபிஷேகம் பண்ணணும். அந்த மஞ்சள் அபிஷேகம் பண்ணும்பொழுது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் வெளியேறும், அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறும். அது நல்லா மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குழைச்சி நல்லா அது மேலே பூசிட்டு அதை கொண்டு போயிட்டு சந்தனம் குங்குமம்லாம் இட்டுட்டு அதை கொண்டு போயிட்டு உங்கள் குலதெய்வம் எந்த கோயிலோ அந்த கோயிலில் ஒரு 24 ஹவர்ஸ் ஒரு ராத்திரி அந்த சந்நிதியில் வச்சிடணும். இன்றைக்கி நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி சாயந்தரம் அதை இன்றைக்கே முந்தின நாளே வாங்கிட்டு புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ வாங்கி அதுக்கு நல்லா உப்பு போட்டு நல்லா உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சளால் குழைச்சி பூசிட்டு அதை வந்து உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு வியாழக்கிழமை நைட்டு அதை கொண்டு போயிட்டு அந்த சுவாமி சந்நிதியில் வச்சிடணும். வெள்ளிக்கிழமை காத்தால் 24 ஹவர்ஸ் இருக்கணும். நீங்கள் எத்தனை மணிக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு அடுத்த நாள் 24 ஹவர்ஸ் முடிகிற வரைக்கும் அங்கே இருக்கணும். நீங்கள் இன்றைக்கி காத்தால் 8 மணிக்கு வச்சிங்கன்னா நாளைக்கு காத்தால் வியாழக்கிழமை காத்தால் 8 மணிக்கு வச்சா வெள்ளிக்கிழமை காத்தால் 8 மணி வரைக்கும் அந்த அந்த ஆயுதம் வந்து சூலாயுதமோ வேலோ இல்லை அருவாளோ இல்லை எதுவோ அந்த அந்த இது வந்து அந்த சுவாமி சந்நிதியில் இருக்கணும். எதுக்கு அப்படின்னா அந்த சுவாமியினுடைய அருள் அந்த அந்த ஆயுதத்துக்கு வரணும்.
24 ஹவர்ஸ் வச்சுட்டு அதை கொண்டு வந்து அங்கே பூஜையை பண்ணிவிட்டு அந்த அந்த கோயில் சம்பிரதாயமான பூஜைகள் பண்ணணும். நீங்கள் வந்து நான் ஐயரு, நான் வந்து வேற்று மதத்தினர், இந்த மாதிரி ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது. அந்த இடத்துல அங்கே பண்டாரம், அங்கே இருக்கக்கூடிய பண்டாரமோ இல்லை அந்த இருக்கக்கூடிய பூசாரியோ என்ன பண்ண சொல்வாரோ அதை பண்ணணும். அதை பண்ணிட்டு அந்த வேலை கொண்டு வந்தோ அல்ல அந்த சூலாயுதத்தை கொண்டு வந்தோ இல்லை அந்த அருவாளை கொண்டு வந்தோ உங்கள் வீட்டு சுவாமி சந்நிதியில் ஒரு நல்ல பட்டு துணி, சிகப்பு கலர் பட்டு துணியில் அந்த பட்டு துணியை விரித்து அதில் வந்து படுக்க வச்சிடணும். நிற்க வைக்கக்கூடாது. ஏன் நிற்க வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே உங்கள் வீட்டில் சுவாமி சந்நிதியில் அந்த வேலையோ சூலாயுதத்தையோ நிற்க வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு பவர் ஜாஸ்தி ஏற்றுறீங்கன்னு அர்த்தம். அதனால் அதனுடைய தாக்கம் உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு தான் சொல்கிறேன். அதை வந்து ஒரு பட்டு துணியில், சிகப்பு கலர் பட்டு துணி இல்லாட்டி பச்சை கலர் பட்டு துணியில் அந்த வேலையோ சூலாயுதத்தையோ ஆயுதத்தையோ அதை படுக்க வச்சிடணும். அதை படுக்க வச்சுட்டு நிற்க வச்சிங்கன்னா டெய்லி அதுக்கு எலுமிச்சம்பழம் சொருகிட்டு வரணும். ஆனால் படுக்க வச்சிட்டிங்கன்னா அது பண்ண தேவையில்லை. அதுக்கு மேலே அந்த அந்த சூலாயுதத்தை படுக்க வச்சதுக்கப்புறம் இல்லை வேலை படுக்க வச்சதுக்கப்புறம் அதற்கு மேலே வந்து நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணியை, பட்டு துணியை போர்த்தி வச்சா போதும். நீங்கள் என்னைக்கெல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்றைக்கெல்லாம் அந்த மஞ்சள் துணியை எடுத்து அதை நிற்க வச்சு பூஜை பண்ணிட்டு சந்தன குங்குமம் அதுக்கு அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சுட்டு திருப்பி அதை படுக்க வச்சிடணும். திருப்பி நிற்க வைக்கக்கூடாது. நீங்கள் நிற்க வச்சிங்கனாலே அதனுடைய உக்ரம் ஜாஸ்தியாகும். உங்கள் வீட்டுக்குள்ளே தேவையில்லாமல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது அந்த அந்த வேலையோ சூலாயுதத்தையோ இல்லை அருவாளையோ படுக்க வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் துணியை சாத்திட்டு வந்துட்டீங்கன்னாலே அதனுடைய உக்ரத்தன்மை அடங்கி அந்த தெய்வத்தினுடைய அனுகிரக சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஸோ இதை பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய குலதெய்வம் வந்து எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். இதை நான் அனுபவிச்சிருக்கேன், எங்கள் வீட்டில் நாங்கள் பண்ணியிருக்கோம், அதனால சொல்கிறேன். அதாவது இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த குலதெய்வத்தின் அனுகிரக சக்தி உங்களுக்கு முன்னாடி இருந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறவன், அடிக்க வரவன், கொலை பண்ணுற வரவன், கொத்து வரவன், சண்டை போட வரவன், உங்ககிட்ட பணத்தை கொடுத்து உங்களை வந்து அடித்து வாங்கணும், உங்களை கடத்திட்டு போகணும், இப்படி எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, அவன் வரான்னா உங்களுக்கு முன்னாடி இந்த குலதெய்வம் அவன் வீட்டு வாசல், உங்கள் காம்பவுண்டு, லேட்டஸ்ட் அசியூம் நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க, காம்பவுண்ட் என்ட்ரன்ஸ் வரும்போது அவன் வரும்போது இன்றைக்கி அவனை தூக்கிறண்டா அப்படின்னு வருவான். ஆனால் உங்கள் வீட்டு வாசலுக்குள்ளே வந்துட்டானே, உங்கள் வீட்டு கதவை திறந்தீங்கன்னா உள்ளே வரான்னாலே அவன் அப்படியே அடங்கிடுவான். கோபத்தில் இருப்பான், ஆனால் அவனால் பேச முடியாது. ஏன்னா உங்களுக்கு பக்கத்தில் வந்து உங்கள் குலதெய்வம் நிற்கும். அதை நிற்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் குலதெய்வத்தினுடைய ஆயுதம் எதுவோ அதை மினியேச்சராக சின்ன சைஸில் 6 இன்ச்சுக்கு குறைவாக இருக்கணும். 6 இன்ச்சுக்கு மேலே போகக்கூடாது. ஆக்சுவலாக 6 இன்ச்சுக்கு மேலே போச்சுன்னா 8, 9, 11, 12 இந்த இன்ச்சில் இருக்கணும், இந்த கணக்கில் இருக்கணும். அப்படி வச்சிங்கன்னா அதுக்கு தினமும் அபிஷேகம் பண்ணணும். தினமும் நைவேத்தியம் பண்ணி தீபாராதனை காட்டணும். அதுக்கு தினமும் சாப்பாடு போடணும். அது முடியல அப்படின்னா பிரச்சனை ஜாஸ்தி ஆகிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணணும், 6 இன்ச்சுக்குள்ள உங்கள் உள்ளங்கைக்குள்ளே அடங்கணும். அது அந்த வேல் வந்து இவ்வளோதான் இருக்கணும், இவ்வளோதான் இருக்கணும். அந்த உள்ளங்கையில் அடங்குற மாதிரி வேலோ சூலாயுதமோ ஏதோ ஒரு ஆயுதம், அந்த கோயிலுக்கு என்ன ஆயுதமோ அதை செஞ்சு அதை அந்த கோயிலில் ஒரு 24 ஹவர்ஸ் வச்சுட்டு அந்த தெய்வத்தினுடைய பாதத்தில் வச்சுட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அதை அந்த ஆயுதத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஒரு சிகப்பு அல்லது பச்சை கலர் பட்டு துணியில் அதை வச்சு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் கலர் துணியால் போர்த்திட்டு அதற்கு வாரா வாரம் செவ்வாய் வெள்ளி ஆகிய நாட்களில் வழிபாடு செய்து வருவதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தின் பரிபூர்ண அனுகிரகத்தை உங்கள் வீட்டுக்குள்ளே அனுபவிக்கலாம். ஸோ இதன் மூலமாக எதிரிகள் தொல்லை இருக்காது, பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில் விருத்தி, படிப்பில் மேன்மைன்னு எதெல்லாம் உங்களுக்கு நல்லதோ அதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலை அந்த அனுகிரகம் உங்களுக்கு துணை இருக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.